நற்செய்தி வாசகம் விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார் நாட்டு எழுதியில் நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் இருபது முடிய அக்காலத்தில் இயேசு மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்கத் தொடங்கினார் மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடிவர அவர் கடலில் நின்ற ஒரு படகில் ஏறி அமர்ந்தார் திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர் அவர் ஓமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார் அவர் அவர்களுக்கு கற்பித்தது இதோ கேளுங்கள் விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார் அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வலியோரம் விழுந்தன பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன ஆனால் கதிரவன் மேலே எல அவை காய்ந்து வேறு இல்லாமையால் கருகி போயின மற்றும் சில விதைகள் முட்செடிகளிடையே விழுந்தன முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன அவை முளைத்து வளர்ந்து சில முப்பது மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில நூறு மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்நீர் இருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு ஓமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள் அதற்கு இயேசு அவர்களிடம் இரையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் ஓமைகளாகவே இருக்கின்றன எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டு கொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார் மேலும் அவர்கள் அவர்களை நோக்கி இந்த ஓமை உங்களுக்கு புரியவில்லையா பின்பு எப்படி மற்ற ஓமைகளையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் விதைப்பவர் இறை வார்த்தையை விதைக்கிறார் வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள் ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்துவிடுகிறான் பாறை பகுதிகளில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக் ஆனால் அவர்கள் வேறற்றவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பவர்கள் இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கன்னோ நேர்ந்தவுடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள் முச்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள் இவர்களுள் சிலர் முப்பது மடங்காகவும் சிலர் அறுபது மடங்காகவும் சிலர் நூறு மடங்காகவும் பயனளிப்பர் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு Cristo é uma capoeira?